துலாம் ராசிக்காரர்கள் எப்போதுமே மத்தவங்களுக்கு உதவி செய்யணும் மத்தவங்களுக்கு தன்னால முடிஞ்ச உதவிய எப்போதும் செய்யணும் அவங்களுக்கு என்ன வேணுமோ அதை நான் செஞ்சு கொடுப்பேன் அப்படின்னு எப்போது பார்த்தாலும் அதாவது இந்த துலாம் ராசிக்காரர்கள் மத்தவங்களுக்காகவே வாழ்க்கைய அப்படியே அர்ப்பணிச்சு வாழக்கூடிய நபர்கள் தான் சொல்லணுங்க இவங்களுடைய வாழ்க்கையில இவங்களுக்கு சந்தோஷமே வேண்டாம் என்னுடைய குடும்பத்தார்கள் எனக்கு ரொம்ப பிடிச்சவங்க என் உறவினர்கள் எல்லோரும் சந்தோஷமா இருந்தா போதும் அவங்களுடைய சந்தோஷம் தான் எனக்கு சந்தோஷம்னு எப்போதுமே மத்தவங்களுக்காக மத்தவங்களுக்காக வாழ்ந்த ஒரு நபர்னா அது இந்த துலாம் ராசிக்காரர்கள் தான் இப்போ வரைக்கும் மற்றவங்களுடைய அன்புக்காகவும் மற்றவங்க மேல பாசத்தையும் அதிகப்படியாக இருக்கக்கூடிய இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில நல்லது நடந்துருச்சா அப்படின்னு பாத்தீங்கன்னா இல்லைங்க இவங்க என்னதான் மற்றவங்க மேல காதல் அன்பு பாசம்னு எல்லாத்தையுமே அதிகப்படியாக வச்சாலும் மற்றவர்கள் யாரும் இவர்களுக்காக எந்த ஒரு விஷயத்தையும் செய்வது கிடையாது சரியாக இவங்க நல்லவங்க தான் நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன் இந்த குலாம் ராசிக்காரர்கள் இறக்க குணத்துல கர்ணன் அப்படின்னு தான் சொல்லணும் ஏன்னா அந்த அளவுக்கு இவர்கள் மற்றவர்கள் மேல அதிகப்படியான அன்பையும் காதலையும் பாசத்தையும் வச்சிருக்க கூடிய தான் சொல்லணும் ஏன்னா இவர்களை பொறுத்த வரைக்கும் மத்தவங்களுக்கு தன்னால முடிஞ்ச உதவியை செய்யணும் எனக்கும் தன்னால மத்தவங்க காயப்படுத்தக்கூடாது கூடாது அப்படின்ற ஒரு எண்ணம் அதிகமாவே இருந்துச்சு ஆனா இப்படி எப்போதும் மத்தவங்க நல்லா இருக்கணும் மத்தவங்க நல்லா இருக்கணும்னு நினைச்சு நினைச்சு இந்த துலாம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில இழந்த விஷயங்கள் மட்டுமே தாங்கவே இருக்கு வாழ்க்கையில அடைஞ்ச விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒண்ணு கூட கிடையாது எல்லாத்தையுமே தன்னுடைய வாழ்க்கையில இழந்துட்டு தனி மரமா தனக்குன்னு யாரும் இல்லாம தன் வாழ்க்கையில உதவி செய்வதற்கென்று யாருமே இல்லாம ஒரு அநாதை போல காட்சியளிக்கக்கூடிய நபர்களாக தான் இருக்கிறார்கள் இந்த துலாம் ராசிக்காரர்கள் இப்போ வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில இவங்க வேணும் அவங்க வேணும்னு ஆசைப்பட்டது கிடையாது என்னுடைய வாழ்க்கையில இவங்க தான் நிம்மதியா இருப்பேன் அப்படின்ற மாதிரிலாம் கிடையாது எப்பவுமே தன்னுடைய வாழ்க்கையில தனக்குன்னு யாரும் இல்லைனாலும் பரவாயில்ல மத்தவங்க நல்லா இருந்தா போதும்னு நினைக்கக்கூடியவர்கள் ஆனா இப்போ வாழ்க்கையில எனக்குன்னு யாரும் இல்லைன்னு வருத்தப்பட்டுக்கிட்டாங்க இருக்காங்க ஏன்னா இவர்களை பொறுத்த வரைக்கும் யாரும் இல்லைன்றது பெரிய விஷயம் கிடையாது ஆனா நம்மளோடவங்க எல்லாரும் தன்னை ஏமாத்திட்டாங்களேன்ற ஒரு வருத்தம் தனக்கு சொந்தமா இருந்த விஷயங்கள் எல்லாமே இப்போ என்ன விட்டு போயிடுச்சுன்ற ஒரு வருத்தம் தான் இவர்களுக்கு அதிகப்படியாவே இருந்துகிட்டு இருக்கங்க இப்ப வரைக்கும் மனசுல மிகப்பெரிய குழப்பங்கள் இருக்குது இந்த துலாம் ராஜினுடைய வாழ்க்கையில ஏன்னா யாரை நம்புறதுன்னு தெரியல யார் கூட நம்ம பழகுறோம் யார் நமக்கானவங்க அப்படின்றது தெரியாம ரொம்பவே பெரிய குழப்பத்துல இருக்கக்கூடிய நபர்கள் தான் அது இந்த துலாம் ராஜிக்காரர்கள் தான் இவர்களுக்கு இன்னைக்கு மாறிடும் நாளைக்கு மாறிடும் எதிர்பார்ப்பு இருந்துச்சுல்ல அது இப்போ மொத்தமாவே போயிடுச்சுங்க நிம்மதி இழந்து உயிரை மட்டுமே கையில பிடிச்சிட்டு வாழ்ற வாழ்க்கையில தான் இருக்கிறார்கள் இந்த துலாம் ராஜிக்காரர்கள் இப்படிப்பட்ட வாழ்க்கை எனக்கு வேண்டுமா சாமி நிச்சயமா வேணா சாமி என்னை என்ன உன் கூட கூப்பிட்டுக்கோ ஏன் நான் இந்த ஒரு வாழ்க்கையை வாழ விரும்பல எனக்கு இவ்வளோ சங்கடப்பட்டு கஷ்டப்பட்டு வாழ்க்கை வாழணும்னு ஆசை இல்லை இந்த உயிரை மட்டும் நான் வச்சு என்ன செய்ய போறேன் இதற்கு மேலே எனக்கு வாழ ஆசையே இல்லை ஏன்னா இருக்கிற எல்லாருமே எனக்கு துரோகிகளாகவும் நம்பிக்கை துரோகிகளாகவும் தான் இருக்காங்க அவங்க கூட போய் நான் எதுக்கு வாழணும் அப்படிப்பட்ட வாழ்க்கை எனக்கு தேவையே இல்லைன்னு ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நொடியும் கண்களில் கண்ணீரை மட்டுமே விட்ட இந்த துலாம் ராசிக்காரர்கள் இனியாவது வாழ்க்கை சந்தோஷம் வேண்டும் நினைக்கிறாங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள் அப்படிப்பட்டதாக இருக்குமா இவருடைய வாழ்க்கை மாறுதா இல்லையன்றதை நம்ம இந்த ஒரு பதில பார்க்க போயிடும் ஆனா ரொம்ப எளிமையா சொல்ல முடியுங்க உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்பட போகுது அது எந்த ஒரு மாற்றத்திற்கும் இல்லை நீங்க ரொம்ப நாட்களா பயந்து வருத்தப்பட்ட வாழ்க்கை இனி இருக்க போகிறது கிடையாது அதனால நீங்க முழுமைக்கும் பாருங்க உங்களுக்கே தெரியும் இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு சந்தோஷங்கள் நிறைஞ்சு மகிழ்ச்சிகள் ஏற்பட போகுதுன்றது ஆயுசுக்கும் மாறாத வாழ்க்கை ஒரே நாள்ல மாறப்போகுது சரி இனி வரக்கூடிய காலங்கள் எப்படிப்பட்டதாக இருக்கும் இனி என்ன நடக்க போகுது அப்படின்றத பத்தி தெல்ல தெளிவாக இந்த ஒரு பதவியில பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறேன்ற போதும் சேனலம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்து இருக்கக்கூடிய வெள்ளைக்கான கிளிக் பண்ணிக்கோங்க அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா பண்ணி வந்து கொண்டே இருக்கும் முடிஞ்ச அளவுக்கு வீடியோ எல்லாம் ஸ்கிப் பண்ணாம பாருங்க ஏன்னா அப்பதான் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு தெல்ல தெளிவாக புரியும் சரி துலாம் ராசிக்கார நேர்களை ஆனா முக்கியமான ஒன்று இருக்குதுங்க உங்களுக்கு பரிகாரமும் இருக்குது நீங்க கண்டிப்பா இந்த பரிகாரத்தையும் செஞ்சாகணும் அதை பல முழுமைக்கும் கேட்டுட்டு பரிகாரத்தையும் செய்ய முடியுமான்னு பார்த்து செஞ்சுருங்க முடிஞ்சா கண்டிப்பாக கண்டிப்பா தாங்க சரிங்களா சரி இப்போ இவர்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா இந்த துலாம் துலாம்ராஜனுடைய வாழ்க்கையில சொல்ல முடிஞ்ச அளவுக்கு கஷ்டங்கள் தாங்க அதாவது உள்ள நிறைய கஷ்டங்கள் ஆனா இனி இந்த கொஞ்ச நாட்களிலேயே இந்த துலாம்ராஜனுடைய வாழ்க்கையில தான் எதை இறந்துட்டேன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு மனசலம் உள்ள வேதனைப்பட்டு இருக்கீங்களோ அந்த இழந்த ஒரு விஷயம் உங்களுக்கானதாக மாறும் உங்களுடைய கைகளை வந்து குடுத்துட்டு போவாங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த துலாம்ராஜினுடைய வாழ்க்கையில எது மேல ஆசைப்பட்டாலும் அது அவர்களுக்கானதாக மாறும் அவர்களிடமே வந்து சேரும் இந்த துலாம் வாழ்க்கையில இப்ப வரைக்கும் ஒருத்தர் மேல அதிகப்படியான காதலையும் அன்பையும் நம்பிக்கையும் வச்சிருக்காங்க இந்த துலாம் ராசிக்காரர்கள் ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு தோல்வியை கொடுக்கும் உங்களுடைய வாழ்க்கையில கஷ்டத்தையோ பிரச்சனையும் ஏற்படுத்தும் நினைச்சீங்கன்னா அப்படிப்பட்ட விஷயங்கள் என்பது இந்த துலாம் ராஜினுடைய வாழ்க்கையில இருக்க போறதே கிடையாது ஏன்னா முழுக்க முழுக்க இந்த துலாம் ராஜினுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட மொத்த கஷ்டங்களும் சரி பிரச்சனைகளும் சரி முழுவதுமாக நீங்கி நன்மைகள் ஏற்பட போகுது இவருடைய வாழ்க்கையில இந்த துலாம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில ஒருத்தர் மேல ரொம்ப ஆசை வச்சு பிரிய வச்சிருப்பீங்கள கிடைப்பாங்களோ கிடைக்க மாட்டாங்களோ ஒரு பயம் இருந்துச்சுல அந்த ஒரு பயம் நீங்கி அவர்கள் உங்களுக்கான நபர்களாகவும் உங்களுடைய வாழ்க்கையில உங்க கூடவே வாழும் ஆசைப்படக்கூடிய நபர்களாகவும் மாறுவாங்க இந்த துலாம் ராசிக்காரர்கள் இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில தொழில் தொடங்கி லாபமே இல்லை சாமின்னு ரொம்ப வருத்தப்பட்டிருக்கீங்க காயப்படுத்திருக்கேன் காயப்படுத்திருக்காங்க கஷ்டமும் படுத்திருக்கீங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட பிரச்சனைகள் என்பது முழுவதுமாக போகுது இவர்களுடைய வாழ்க்கையில இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில இனி தொட்டது இல்லாமல் வெற்றிகளாக இருக்கும் நீங்க வேலை செய்ய இடங்கள்ல பிரச்சனைகள் வந்திருக்கலாம் வேலையை விடலான்ற என் அபிப்பிராயம் கூட ஏற்பட்டிருக்கலாம் ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில வேலைகள்ல ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் என்பது முழுமையான தீர்வை நீங்கள் பார்க்க முடியும் உங்களுடைய வாழ்க்கையில வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றமும் மாற்றங்கள் நீங்களும் இனி எந்த ஒரு நேரத்திலும் நீங்கள் வேலைனால பிரச்சனை வந்துருச்சுன்னு சொல்ல மாட்டேங்க ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில வேலையில நல்ல மாற்றத்தை நீங்க பார்க்க முடியும் வாழ்க்கையில எதிர்பார்க்காத மாற்றங்கள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில நடக்கும் இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் சொல்றேங்க குடும்பத்துக்குள்ள எப்போது பார்த்தாலும் அதிரடியான பிரச்சனைகளும் சண்டைகளும் சச்சரவு உள்ளதாக அதிகமா இருக்கு ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட பிரச்சனைகளோ இல்ல குழப்பங்களோ ஏற்பட போறது கிடையாது இந்த துலாம் வாழ்க்கையில முழுக்க முழுக்க வாழ்க்கையில எல்லாத்தையுமே மாற்றி அமைக்கப் போகிறார்கள் இந்த துலாம் ராசி இவர்களுடைய வாழ்க்கையில இனி எல்லாமே இவங்களுக்கானதாக இருக்குங்க சந்தோஷமா வாழ்வீங்க குடும்பத்தோட இழந்தது எல்லாத்தையுமே திரும்ப எடுத்து சந்தோஷமா மகிழ்ச்சியா வாழ்வீங்க முக்கியமா இவர்களுடைய வாழ்க்கையில யாருமே நமக்கு இல்லைன்னு வருத்தப்பட்ட காலங்கள் போய் எல்லோரும் இவர்களுக்காக இருக்காங்கன்ற எண்ணமே இவங்களுடைய வாழ்க்கையில வந்துடும் ஏன்னா அந்த அளவுக்கு மாற்றங்கள் என்பது நடக்கப்போகுது இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில துலாம் ராசிக்காரர்கள் நோயினால அவதப்பட்டிருக்கீங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அந்த நோய் அனைத்தும் உங்களுடைய வாழ்க்கையை விட்டு செல்லும் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் பெறுவதற்கான ஏற்ற நேர காலங்கள் என்பது தற்போது இருக்குதுங்க நிச்சயமா ஒரு சில தினங்கள்ல உங்களுக்கு வீட்டில் நற்செய்திகள் என்பது ஏற்பட ஆரம்பிக்கும் சுப நிகழ்ச்சிகள் என்பது அதிகமா போது இந்த காலங்களில் கொஞ்சம் செலவுகளும் அதிகரிப்பதால செல்வத்தை கொஞ்சம் நீங்க ஜாக்கிரதையை வச்சுக்கிறது நல்லது உங்களுடைய குடும்பத்துல உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் நீங்க அள்ளி எலி செல்வத்தை கொடுப்பத கொஞ்சம் தவிர்த்துப்பது நல்லது வெளியூர் பயணங்கள் செல்லும் பொழுது இந்த துலாம் ராசிக்காரர்கள் கொஞ்சம் உடல் அளவுல கொஞ்சம் பார்த்துக்கிறது நல்லதாக இருக்கும் ஏன்னா துலாம் ராசினுடைய வாழ்க்கையில யாரை நம்பினாலும் சரிங்க அவங்களுக்காக என்ன வேணாலும் செஞ்சுவாங்க அந்த சில விஷயங்களை தவிர்த்துக்கோங்க இந்த துலாம் ராஜனுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்டதாக தான் இருக்கும் இதுதான் இவர்களுடைய வாழ்க்கையாகவும் அமையப் போகுது முக்கியமா இவர்களுடைய வாழ்க்கையில இன்னொரு ஒரு விஷயத்த நான் சொல்லிக்கிறேங்க அது என்னன்னு யோசிக்கிறீங்களா அது வேணுடன் நம்ம எத்தனை செய்தோம் பரிகாரம் ஒன்று சொல்ற முடிஞ்சவங்க செய்யுங்க அப்படின்னு சொல்லி இருந்தோம் ரெண்டு விதமான பரிகாரங்களை இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு இப்போ நம்ம சொல்ல போறோம் இந்த ரெண்டு பரிகாரங்கள்ல நீங்க எந்த ஒரு விஷயத்தினாலும் செய்யணும் இதுதான் செய்யணும்னு கட்டாயம் கிடையாது ஏன்னா ஒருத்தவங்களுக்கு எது எளிமையா இருக்குன்றது அவங்களுக்கு தான் தெரியும் எது முடியுமோ அதை செய்யுங்க ஆனா ரெண்டுமே செஞ்சாலும் ரொம்ப நல்ல விஷயம் தான் முடிஞ்ச செய்யுங்க உங்களுடைய ராசி அதிபதி சுக்கர பகவான் மகாலட்சுமி கடவுளாக இருக்கிறார் நீங்க வாரம் வாரம் வருகின்ற வெள்ளிக்கிழமையில உங்களுடைய வீட்டு முன்பு சுத்தமா முத்தம் தொழிற்சிட்டு கோலம் போட்டுட்டு வீட்டுல நல்லா தலைக்கு குளிச்சுட்டு நீங்க தீபம் ஏத்துவீங்க அப்படி தீபம் ஏற்றும் போது